KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்று மாடு வந்துருக்குதுங்க. ஒரு சினை மாடு 3 மாடுகள் இருக்குதுங்க. அது ஒரு செவலை கிடாரி பல் போடாத கிடாரி இருக்குது. சோ குவாலிட்டியில் ஒரு மயில கிடாரி இருக்குதுங்க. கொஞ்சம் ஒரு 5 to 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் மூலம் விற்பனை வீடியோ பதிவை எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருடமு காலக்கண்ணுங்க, இந்த காரி காலக்கண்ணு, மயில கிடாரி கன்று, இன்னொரு செவலை கிடாரி கன்றுகள், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கன்றுகள் வந்து காட்டுக்குள்ளே விளையாடுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க, பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். ஒரு 20லேருந்து ஒரு 30 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. சினை மாடு கன்று மாடுகள் வேணுன்னா முதல்ல நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. பதிவில் போட்டோம்னாலும் உடனுக்குடன் விற்பனை ஆயிரும். அதை நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டு நேரில் வரக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அதை நம்ம தவிர்க்க முடியாதுங்க. எல்லாமே ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணி ஏற்றி விட சொல்லிடுறாங்க. அந்த சூழ்நிலையை நம்ம தவிர்க்க முடியாது. நேரில் வர மாதிரி இருந்தனாலும் காலையில் நீங்கள் கூப்பிடுங்க. எல்லா மாடுமே போட்ட உடனே விற்றுரும் அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது. 4 நாள் ஒரு வாரத்துக்கு நின்றால் நிற்குங்க. ஒரு சில மாடுகளில் கன்று போட்டதுக்கப்புறம் விற்கும். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேயே வந்து எல்லாம் தெரிஞ்ச பாட்டி எடுக்கிற மாதிரி டக்குன்னு எடுத்துக்குவாங்க. தெரிஞ்ச பாட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரெகுலராக எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால் நம்ம சொன்னால் சரி, சொன்ன மாதிரி இருக்கும் நம்பிக்கையில் எடுக்கிறவங்க நிறைய எடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு உண்டான டைம் கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. வீடியோவில் கறவை மாடு விற்பனை பதிவு பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. தலையீத்தில் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு 30,000 ரூபாய்க்கு வந்து நம்ம செவலை கிடாரியை நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க செனம் பண்ணி மாடு கன்று போட்ட பிறகு கூப்பிட்டு சொன்னாங்க, நம்மளே கொண்டு வந்துட்டோமுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்கும், தாய் மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குமுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விரிஞ்சு போகிறாப்புல போய் பின்னாடி வந்து உள்ளே சேர்ந்து வந்துடுங்க. இப்போ தான் வந்து 2 பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் 4 பல் 6 பல் ஆகும்போது உங்களுக்கு தெளிவாக வந்து உங்களுக்கு வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல தரமான மாடாக வந்து சேர்ந்துருமுங்க. தலையீத்துனாலும் நல்ல கால் அணைக்காமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா கண்ணுக்குட்டியை நக்கிட்டு வாழை தூக்கி பார்த்திங்கன்னா சொரப்பு அடிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. நல்லா தொந்தரவு இல்லாமல் இருக்கக்கூடிய கிடாரி. யார் வேணாலும் நீங்கள் வாங்கி கறக்கிறவங்க கறக்கலாமுங்க. இந்த குணவனத்தில் இந்த பெருவெட்டில் கிடாரி கண்ணோட ஒரு 2 பல்லில் நல்லா 2 லிட்டர் கறவை இருக்கக்கூடிய அளவுக்கு சுழி சுத்தமான மாடு, குறைப்பழுது கழிப்பு சொல்லு இல்லாத மாடுங்க. நல்லா கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பெருமாடாக வந்து சேரும். இதோட நேரம் நீங்கள் ஒரு 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணு கொடுக்கலாம், எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து 2 நேரம் வேணாலும் நீங்கள் கறந்துட்டு போகிறவங்களும் தாராளமாக கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. தலையீத்துங்க, 2 புல் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, கறவை காலணைக்க வேண்டியதில்லை. ஒரு 2 லிட்டர் பால் தாராளமாக கறக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கிங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் போட்டுருங்க. நேரில் வந்து கறந்து பார்த்துக்குங்க. அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நேரில் வந்து கறந்து பார்த்து மாடு பாலுக்கு நிற்கலைன்னா தாராளமாக நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டு போயிடலாமுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதே மாதிரி கறவைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று கொடுக்கலாம். கன்று மீண்டும் வந்து ஒரு 1 to 1.5 litre தாராளமாக ஊட்டிக்குங்க. உங்களுக்கு 70,000 போட்டு வாங்குகிறோம், நேரம் 3 லிட்டர் பால் வேணும் அப்படின்னாலும் மாடு வந்து 3 லிட்டர் பால் இந்த மாடு ஒரு நேரத்துக்கு கறக்காதுங்க. அதாவது வந்து 40,000 போட்டு வாங்குகிறோம், எனக்கு 3 லிட்டர் பால் வேணாலும் வாங்கலாமுங்க. விலை அதிகமாக போட போட நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு பால் அதிகமாக கறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய மக்கள் ஒரு சிலர் கேட்குறது வந்து ஒரு சின்ன ஒரு புரிதல் இல்லாமல் கேட்குறாங்க. அப்படி கிடையாது. நீ என்ன தான் விலை போட்டு வாங்கினாலும், நேற்று ஒரு மாடு கொடுத்தோங்க, 39 ரூபா விலை போட்டு 36 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். அந்த மாடு 3 முடி பால் கறக்கும். இன்றைக்கி இந்த மாடு வந்து 70 ரூபா 69 ரூபா விலை போட்டிருக்கிறோம்னா இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் பால் தான் கறக்குமுங்க. இதே காங்கி மாட்டில் 80,000 90,000 போட்டு வாங்குகிற மாடு 1.5 லிட்டர் பால் தான் கறக்கும். ஒரு சில மாடுகள் இருக்குது. ஒரு 50,000 45 ரூபாய்க்கு வாங்குகிற மாடும் 2 லிட்டர் பால் 2.5 லிட்டர் பால் கறக்கிற மாடுகளும் இருக்குதுங்க. யாருக்கு எந்த மாதிரி மாடுகள் பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். பால் தேவையாக வேணும் அப்படின்னு ஒரு சிலர் விரும்புவாங்க. மாடு எப்படி இருந்தாலும் சரி எனக்கு பால் அதிகமாக வேணும்பாங்க, விலையில் குறைவாக வேணும்பாங்க. ஒரு சிலர் வந்து பாலும் இருக்கணும், மாடும் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், விலையை பற்றி கவலை இல்லை அப்படிம்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பால் வீட்டு செலவுக்கு ஒரு லிட்டர் பால் நேரம் இருந்தால் போதும், கன்று விட்டுருவோம். ஆனால் மாட்டில் நல்ல குவாலிட்டியான மாடு, தெளிவான மாடாக கேட்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் வருங்க. அதனால் இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு நடுத்தரமான கிடாரி 69 ரூபா விலை சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா டாப்பான கன்று, கிடாரி கன்னாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்க்குற மாடுங்க மயில மாடு, நல்ல குவாலிட்டி, பழைய வரைக்கும் ஸ்டைலில் அழகு லட்சணத்தில் கால் கருப்போட மயில மாட்டில் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடு. கண்ணாமூடி தெளிவான கண்ணாமூடியில் வட்ட பழைய வரைக்கும் கொம்பு டைப்லேங்க. மாடு நல்லா டயர் வண்டி ஏறதாட்ட பெரிய சைஸாக இருக்கக்கூடிய மாடு. குவாலிட்டியில் நல்ல மயில மாட்டில் மடிகாம சுத்தத்தில் நல்லா வாய் கடிச்சு தீவனம் மட தீவனம் எல்லாம் தெளிவு எடுக்கக்கூடிய மாடுங்க. போட்டால் நாலாவது கன்றுங்க, அதாவது மூணாவது கன்றுன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு கன்று கண்டிப்பாக போட்டிருக்கும். இந்த கன்று மூணாவது கன்னாக இருக்கும், இல்லை என்றால் நாலாவது கன்னாக இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு ஆழ நீளத்தில் நல்லா டயர் வண்டி ஏறதாட்ட அந்த பொட்டை மாட்டுக்கு உண்டான முகத்தில் அந்த உடம்பு சைஸு, கைகளுக்கும் திமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்பு, கடவு நல்லா சிறுங்கடவுலைங்க. நாலு காம்பு ஒன்றை கண்ட மாதிரி தெளிவாக மடி வந்து கறக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய மாடாக வேணும், அழகு லட்சணத்தில் வேணும். இன்னும் மடி வந்து இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மாடு பார்க்குறதுக்கு இன்னும் பவராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாட்டில் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஸ் காளைக்கு செலக்ட் பண்ணி வாங்குற மாதிரி ரொம்ப அருந்தாடையிலைங்க. கையால் ஊக்கத்தில் நல்ல கரெக்டான வயசில் இருக்கக்கூடிய மாடுங்க. வால் நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்கும். பின்மாடு ஏற்ற வால் சொன்னோம். அதாவது தரமான ஒரு சோ குவாலிட்டியில் நல்ல தரமான மாடுங்க. பெருமாட்டில் நல்ல மாடு. ஒரு நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறவையில் தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு மடிக்காமல் சுத்தம் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னொரு 25 நாள் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலை நிற்காமல் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். காங்கிங்கன்று போடுங்க. இந்த மாதிரி உத்தரவாதமெல்லாம் தெளிவாக கொடுக்குறோம். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 பட்ஜெட்டில் வருங்க. இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளும் நல்ல தரமான கன்னாக வருங்க. காளை கன்னாக இருந்தாலும் கிடாரி கண்ணாலும் கன்று நல்லா வளமாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா அந்த வர்க்கமான மாடு. விருப்பம் இருக்கிறவங்க பழைய மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். மாடு வந்து ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட பார்த்திங்கன்னா நேரில் பார்த்திங்கன்னா இன்னுமே மாடு வந்து ஒரு முடி தூக்கலாக காமிக்குங்க. ஒரு 80 ரூபா பட்ஜெட்டில் நல்ல காங்கி மாடு மயில மாடாக தேடிட்டு இருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத கிடாரி. இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. மடி நல்லா வந்துட்டுருக்குது. சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெட்டை அமைப்பில் நல்லா ரத்த செவலையில் நல்லா குதிரை குட்டியாற்றக்கூடிய கிடாரி. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் போடாமையே சினை ஆயிடுச்சுங்க. மாடு நல்ல பெருவிட்டம் வந்து சேரும். சுழி சுத்தமாக இருக்கும், மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. குறைப்பில்லது கழிப்பு சொல்லி இருக்காது. ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருந்தது தானுங்க. அந்த அன்றைக்கி ஒருத்தர் எடுத்துக்கிறேன்ட்டு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். அந்த அன்றைக்கி கூப்பிட்டவங்களுக்கு நிறைய வந்து மாடு கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்போங்க. இந்த கிடாரியை பொறுத்தளவுக்கு இருக்குதுங்க. இன்னொரு 10 ஈத்துக்கு வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்க நல்லா சுழி சுத்தமாக நல்ல பால் முறையோட மடிகாம்பு சுத்தத்தில் சாதுவான குணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தலையீத்து கிடாரி செவலை கிடாரிங்க. இன்னொரு 25 நாள் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குது. கன்று காங்கிங்க என்ன போடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா தான் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்குன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுங்க. நல்ல உடசலாக இருக்குதுங்க. அது மாதிரி கறவையும் வந்து தலையத்துலேயே ஒரு 1.5 லிட்டர் கறக்கிற அளவுக்கு கறவை வரும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குற மாடுங்க 8.5 மாதம் சினை. கன்று போட்டால் வந்து பார்த்திங்கன்னா 4வது கன்று. சுழி சுத்தமாக இருக்கும், கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. நல்ல மட்டக்கொம்பில் இருக்கக்கூடிய மாடு. இது உங்களுக்கு நல்ல சௌகரியமான மாடுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். யார் வேணாலும் பழகிக்கலாமுங்க. புதுசாக பால் கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பழகிக்கலாம். மாடு 8.5 மாதம் சினைங்க. இன்னொரு 25 நாள் டு 30 நாளுக்குள்ளே கன்று போட்டுக்கும்.
வீடியோவில் பார்த்துருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத கிடாரிங்க. காலை சினை இணை சேர்க்கப்பட்டு ஒரு 25 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கிடாரி, கைகால் ஊக்கம், நல்லா கண்ணாமூடி போகிறப்புல, கொம்பு தலையில் நல்லா நெட்டு நீளத்தில் நல்ல ஒரு அழகான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா சிறுங்கடவுள் இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். பல் போடுறதுக்கு இன்னொரு 2-3 மாதம் ஆகும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தற்போது பல் போடாமல் இருக்குது. இப்போ தான் வாங்கியிருக்குங்க. வாங்கின இடத்துலையே வந்து எடுக்கிற வீடியோ. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் பல்லடம் பொங்கலூரில் வந்து நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல படபடப்பு மிரளி குணம் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வாய் கடைசியில் இருக்கக்கூடிய கிடாரி, நல்லா அருந்தாடை, நல்லா காலேத்தமான கிடாரிங்க. குறைப்பழுது இருக்காதுங்க. கழுப்பு சுழி இருக்காது. 4 காம்பும் தெளிவாக இருக்கும். கன்று நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு 25 நாள் ஆச்சு. நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்த கண்ணை கிடாரியே தானுங்க. வேணும்னா தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பொங்கலூர் பல்லடம் வந்தீங்கன்னா தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு ஜோடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரியும் கூட இன்றைக்கி வருதுங்க. ரெண்டையும் ஒட்டுக்கா பார்க்குற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் ஜோடி கிடாரியாக கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இந்த கிடாரி செட் ஆகுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.